அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டு ஓடி விடுவான். அதே போல் யாருடைய உள்ளத்தில் ஒரு துளி குர்ஆன் வசனம் கூட மனனம் இல்லையோ அவருடைய மரணம் அவருடைய உள்ளம் பாழடைந்த வீட்டைக்குள் சமமானது என்று. திருக்குர்ஆனில் மட்டுமே இவ்வுலகில் நிலையானதாகவும் வேறு எந்த வேதத்துக்கும் ஈடாக இல்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் இதைத்தான் கியாமத் நாள் வரை பின்பற்ற வேண்டும் என்று கூறுகிறான். ஏழா பதினைந்தாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தில் இன்ன நஹ்னு நஸல்னா திக்ர வ இன்ன லஹு லஹாஃபிதூன், இதை நாமே அருளினோம், நாமே பாதுகாப்போம். அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓதுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள், கருத்துக்களை தர்ஜுமத்துல் குர்ஆனில் விளங்கிக் கொள்ளுங்கள், விளங்காதவற்றை அறிந்தவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். மேலும் அதன்படி நடந்து ஈருலக வாழ்க்கையும் நாம் வெற்றி பெற செய்வானாக. வாஹிர் தவ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா வைஹி.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் சாதக்கல்லாஹு இல்மன்.
அடுத்தபடியாக நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கயத்தாறு பேரூராட்சியினுடைய தலைவர் சகோதரி சுப்புலட்சுமி அவர்களுக்கு நமது கல்லூரியினுடைய கரஸ்பாண்டன்ட் சகோதரி ரூபியக்கா அவர்களும் பஞ்சாயத்து துணைத் தலைவருமாக இருக்கக்கூடிய ரூபியக்கா அவர்கள் இப்பொழுது அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி கௌரவிப்பார்கள்.
அங்கே தானா? அப்போ கரெக்டாக தானே வச்சுருந்தேன். அப்புறம் ஏன் நோ இது பண்ண சொன்னீங்க? எழுத.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். கடைசியாக எங்களோடு உரையாற்ற வருகிறார் எங்களோடு ஓராண்டு காலம் இந்த கல்லூரியில் கல்வியின் மூலம் பயணித்த சகோதரி எம் சையத் அலி ஃபாத்திமா. தாம் பயின்ற கல்வி என்னில் ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை உங்கள் மத்தியில் கூற வருகிறார்.
ஐந்து நேர தொழ வேண்டும், த காசு இருந்தால் தர்மம் செய்ய வேண்டும், வசதி இருந்தால் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், பெருநாள் கண்டால் புத்தாடை அணிய வேண்டும், பெருநாள் தொழுகை தொழ வேண்டும் என்றுதான் இஸ்லாமா இஸ்லாம் என்று நான் நினைத்து கொண்டேன்.
அல்லாவின் அருளால் அல் சுகரா கல்லூரியில் படிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த கல்லூரியில் நான் வந்த இந்த கல்லூரியில் வந்த பிறகுதான் நம்முடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று எனக்கு தெரிந்தது. இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இக்லாஸ் என்றால் என்ன, இவற்றையெல்லாம் இந்த கல்லூரிக்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரிந்தது. ஐந்து கலிமாவை மனனம் செய்தால் போதும் என்று நினைத்தேன். இஸ்லாமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அந்த கலிமாவின் பொருள் கூட தெரியவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை உன்னதத்தை இந்த இந்த கல்லூரியின் மூலமாக தெரிந்து கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மூன்று நன்மைகள் அமைந்து விட்டது. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்றவருடைய அதிகம் நேசிப்பவராகவும், ஒருவர் மற்றவருக்கு அல்லாஹ்வை அதிகம் நேசிப்பவராகவும், இறை நம்பிக்கை அல்லாஹ்வின் விடுத்து விடுத்தது பின் இந்த இறை மறுப்பவரை திரும்பி செல்வதை ஒருவர் நெருப்பில் வீசப்படுவது போன்று வெறுப்பது. அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு, புகாரி நூல் புகாரி இருபத்தி ஒன்று. அல்லாவையும் அவனது தூதரையும் நேசிக்கிறேன் என்ற பெயரில் அனா என்ற பெயரில் அனாச்சாரமான காரியங்களில் நான் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். மௌலிது, ஃபாத்திகா, மிலாது விழா போன்ற அனாச்சாரமான காரியங்களை செய்து கொண்டிருந்தேன். இதுதான் நன்மை என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அல்லாவை நம்புவதும் மலக்குமார்களை நம்புவதும் திருக்குரானையும் ஏனைய வே இறை வேதங்களை நம்புவதும் இறை தூதர்களை நம்புவதும் உலக அழிவு நாளை நம்புவதும் நன்மை தீமை அனைத்தையும் நம்புவதும் நம்ப வேண்டும். இதுவே அல்லாவால் நிர்ணயிக்கப்பட்டது என்று எனக்கு தெரிந்தது. இந்த வகுப்பிற்கு வந்த பிறகுதான் ஈமானை பற்றி நான் முழுமையாக அறிந்து கொண்டேன். வெறுமையாக கடமைக்காக தொழுதோம், நோன்பு நோக்கினோம் என்று இருந்தோம். அத்தகைய விஷயத்தில் ஒளி நம் முன்னோர்கள் ஒளி செய்தது போல் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்று அதெல்லாம் தவறு என்று ஃபிக்ஹு பாடம் மூலம் நான் தெரிந்து கொண்டேன். அல்லாவை அல்லாவுக்கும் அல் நபிமார்கள் காட்டி தந்த ஒழுவின் சட்டங்களையும் குளிப்பின் சட்டங்களையும் ஜக்காத்தின் சட்டங்களையும் தொழுகையின் சட்டங்களையும் தொழுகும் போது துவாக்கள் ஓத வேண்டும் என்ற சட்டங்களையும் தெரிந்து கொண்டேன். தஜ்வீதை முறைப்படி கற்றுக்கொண்டேன். தஜ்வீதை எங்கள் கற்றுக் கொடுத்த எங்கள் ஆசிரியர் சுகானா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை வரலாறு கற்றுக்கொண்டேன். நபி அவர்கள் செய்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் சாதக்கல்லாஹ் இல்மன்.